ஐயா வணக்கம். என் பேர் ராஜேந்திரன், காரைக்கால் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம். ஜாதி மத பேதமின்றி எல்லோரும் ஒன்று என்று பழகுறோம். என்னுடைய உறவினர்களே முஸ்லீமாக மாறி இருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, குறிப்பிட்ட ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வரமாட்டாங்க. வந்தாங்கன்னா ஹராம்னு சொல்கிறாங்க. அது வந்து மார்க்கத்தில் மூட நம்பிக்கை இருக்குதா எனக்கு தெரியணும். அடுத்தது வந்து பள்ளிவாசலில் பாங்க் சொல்லும் போது இப்போ சுற்றி இருக்கிற நாய்கள்லாம் ஊழ விடுது. அது எதனால்? சில பேர் சில மாதிரியாக சொல்கிறாங்க. எனக்கு விளக்கம் தேவை. பள்ளிவாசலில் பாங்க் சொல்லும் போது சுற்றி இருக்கிற நாய்கள்லாம் ஊழ விடுது. சில பேர் சில மாதிரியாக சொல்கிறாங்க, வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. எனக்கு சரியான விளக்கம் கொடுங்க.
அதாவது பாங்கு சொல்லும் போது நாய்கள் ஊளையிடுது இல்லையா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நாய் ஊளையிடுதுல்ல பாங்கு சொல்லும் போது சில இடங்கள்ல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? இது ஒண்ணு. முதல் கேள்வி எப்படி?
என்னோட உறவினர்கள் வந்து முஸ்லீமாக மாறி இருக்காங்க. இருந்தாலும் சில ஃபங்க்ஷனுக்கு வந்து வரமாட்டுறாங்க. கேட்டால் ஹராமு, நாங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கத்தில் மூட நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
உறவினர்கள் இஸ்லாத்துக்கு தழுவி இருக்கிறாங்க. அவங்க உங்க வீட்டு ஏதாவது நல்லது கெட்ட காரியங்களை கூப்பிடும் போது உணவு இருந்த கூட வரமாட்டாங்க, ஹராம் இது அப்படின்னு என்பதாக சொல்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்துக்கு வந்துட்டார்.
மாற்றிட்டாங்க மாறி.
வந்தவர் இவங்களுடைய வீட்டுடைய நிகழ்ச்சிகளுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ள மாட்டார். அது அவங்க வர்றது இல்லையா, முஸ்லீம் வர மாட்டாங்க. அது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிற ஏதாவது மூட நம்பிக்கை உண்டா அதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சகோதரர்களுக்கு முத்துப்பட்டி இக்பால் அவர்கள் திருக்குர்ஆன் அவர்கள்.
அதாவது ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களுடைய உறவினர்கள்லாம் முஸ்லீம்களாக இல்லை, ஒருத்தர் தானே ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் வேறு மதத்தில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய நல்லது கெட்டதுக்கு இவர் வரமாட்டேங்கிறார். யார் இஸ்லாத்துக்கு வந்தவர் அந்த சொந்தக்காரங்க வீட்டு நல்லது கெட்டது நடக்கும்ல, அதுக்கு இவர் வரமாட்டேங்கிறாரு. இதானே கேள்வி? இதானே? ஆ சரி, இது ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. அது ஏன் அப்படி மார்க்கத்தில் அப்படி இருக்குதான்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்குங்க எல்லாத்துக்குமே ஒரு விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் எல்லா காரியமும் நடக்கணும். இஸ்லாம் வந்து எந்த காரியத்தை தப்புன்னு சொல்லியிருக்குதோ அந்த காரியம் ஒரு இடத்துல நடந்தால் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. உதாரணமாக ஆடல் பாடல் கச்சேரி வைக்கிறாங்கன்னு வைங்க, அதுக்கு ஒரு முஸ்லீம் போகக்கூடாது.
ஏன்னாட்டா இந்த ஆடல் பாடல் கூத்தெல்லாம் இஸ்லாத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம மனுஷன் படைக்கப்படலை, இந்த ஆடல் பாடலுக்காக நம்ம படைக்கப்படலைன்னு இஸ்லாம் எங்கள் நம்பிக்கை. எங்கள் நம்பிக்கை பிரகாரம் ஒரு குறவங்கிறது டான்ஸு, அந்த கச்சேரி இந்த கச்சேரி நடத்துகிறாங்கன்னு வைங்க, நாங்கள் அதுக்கு வரமாட்டோம். வரமாட்டோங்கிறதுனா வேறு மதத்துக்காரங்க செய்கிறாங்க என்பதற்காக இல்லை, முஸ்லீமே செஞ்சாலும் வரமாட்டோம். ஒரு முஸ்லீமே என்ன செய்கிறான், நாகூரில் போய்கிட்டு சந்தன கூண்டு டான்ஸ் வைக்கிறான், கூத்து வைக்கிறான். எவன் செய்கிறாங்கிறது கணக்கு இல்லை, என்ன செய்கிறாங்கிறது தான் கணக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்போ இஸ்லாத்தில் வந்து சில விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடுக்கப்பட்ட காரியங்களை ஒரு இடத்துல செய்வார்கள் என்று சொன்னால் நீ போய் அதுக்கு சாட்சியாக நிற்காத, தடை செய்யப்பட்டன்னு தெரியுது. ஒரு மதுபானம் பரிமாறுற ஒரு இடம் இருக்குது, அங்கேயே நான் போய் நிற்கணும்? நான் போய் நின்றா தடுக்கணும், தடுக்க இல்லாட்டி போகக்கூடாது. அப்போ ஒரு மதுபானம் பருகக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு நீ போகாத. வீணான அனாச்சாரங்கள் நடத்துகிற அதை போகாத. ஒரு விபச்சாரம் நடக்கிற இடம்னா அங்கே நீ போகாத. அதே மாதிரி ஒரு வீண் சண்டை போடுற இடம்னா நீ போகாத. மார்க்கம் தடை செய்திருக்கிற காரியங்கள் எங்கே நிகழ்கிறதோ அந்த இடத்திற்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, போகாமல் விலகிக்கணும்னு இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரா, அவங்க வேறு மதத்தில் இருப்பாங்க குடும்பத்தார்கள்லாம். அவங்க செய்கிற சில காரியங்கள் வந்து எங்கள் மார்க்கம் தடுத்திருக்கிற சில விஷயங்கள் இருக்கும். உதாரணமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் இறந்துட்டார்னு வைங்க. இறந்த பிறகு நாங்கள் எப்படி அந்த பாடியை கொண்டு போவோம்னு கேட்டால், அந்த பெட்டி சந்தாக்குன்னு ஒரு பெட்டி இருக்குது, அதில் வச்சு தோளில் தூக்கிக்கிட்டு எந்த சத்தம் போடாமல் கூச்சல் போடாமல் மௌனமாக அமைதியாக அதை கொண்டு போவோம், தூக்கிட்டு போவோம். தோளில் தூக்கிட்டு என்ன செய்வோம், நடந்தே போவோம். பள்ளிவாசலில் கொண்டு வச்சு பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை பண்ணிட்டு கொண்டு வந்து அதே மாதிரி மௌனமாக வந்து அடக்கம் செஞ்சுருவோம். ஆனால் பிற மதங்களில் சில மதங்கள் நம்ம பார்க்குறோம், அந்த பிரேதத்தை கொண்டு போகும்போது டான்ஸ் ஆடிட்டு வர்றாங்க. அது கவலையாக இருக்கிற ஒரு இடத்துல என்ன செய்கிறாங்க, மதுபானமெல்லாம் அருந்து விட்டு தொடைக்கு மேலே கையிலையும் மடித்து கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு என்ன செய்கிறாங்க, பூ மலர்களை தூக்கிட்டு வர்றாங்க, சத்தம் போட்டுக்கிட்டு ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு. இது நடந்தது மரணம். மரணம் என்பது இறுக்கமாக இருக்கணும். மரணம்ங்கிற என்ன செய்யணும், ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு இறுக்கமான ஒரு நிலையில் போனால் தான் அந்த இறந்தவனுக்கு அந்த இறப்பை நம்ம வந்து உணர்ந்திருக்கோம்னு அர்த்தம். இந்த இறப்பை பற்றி உணரன்னா யார் ஆடுவாங்க, யாருக்கு ஆட முடியும்? மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் ஆட முடியும். யாருக்கு டான்ஸ் ஆடுற தன்மை வரும்? சந்தோஷமாக இருக்க தான் வரும். அப்போ நீங்கள் வந்து எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்துட்டான்னு வைங்க, அவருடைய அந்த பாடியை கொண்டு போகும்போது இந்த மாதிரி கொண்டு போனாங்கன்னு வைங்க, நான் வரமாட்டேன். எதனால் வரமாட்டேன்? ஏப்பா இது ஏன்ப்பா ஆடி பாடிக்கிட்டு போகிறீங்க? ஒரு இறந்தவரை அமைதியாக கொண்டு போகாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்களுக்கு எங்கள் மார்க்கை தடுத்திருக்கிற விதமாக நீங்கள் ஆடல் பாடல் கூத்தெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் வரமாட்டேன். அதனால் என்ன செய்யக்கூடாது, இது மதத்துக்கு எதிராக போகிறாரு, ஒரு மதத்தை வெறுக்கிறாரு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து அந்த அந்த காரியம்தான் தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லீமுடைய பிரேதத்தில் இப்படி நடந்தால் நாங்கள் போக மாட்டோம். ஒரு முஸ்லீம் விளங்காத முஸ்லீம் ஒருத்தன் அவன் செத்து போயிட்டான், அவன் பாடியை கொண்டு போகும்போது என்ன செய்கிறாங்க, இதே மாதிரி கூத்தடிச்சிட்டு போகிறாங்க, நாங்கள் போக மாட்டோம்.
போகக்கூடாது. ஏன்னு கேட்டால் உனக்கு எது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதை விட்டு ஒதுங்கி இருந்துக்க. நீ செஞ்சாலும் அந்த குற்றம்தான், அது அங்கீகரித்தாலும் உனக்கு குற்றம் தான், அனுமதித்தாலும் குற்றமாயிரும். அதனால சில காரியங்கள் வந்து எங்கள் மார்க்கம் தடுத்திருக்கிற விதமாக அது இருந்தால் மட்டும்தான் ஒதுங்கிக்கிருவோம். மற்றபடி இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்துட்டார், அவங்க குடும்பத்தில் யாரும் வரலன்னு சொன்னால் அவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்கள கவனிக்கிறது, அவங்கள அனுசரிக்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணுவது, ஒத்துழைப்பாக இருக்கிறது, அதில் எல்லாம் இஸ்லாம் வந்து முன்னணியில் இருக்கிறது. தாய் இஸ்லாத்துக்கு மகன் இஸ்லாத்துக்கு வந்தால் தாய்க்கு வரல, அந்த தாயை கவனிக்கிற கடமை கடைசி வரைக்கும் அவனுக்கு இருக்கிறது. இஸ்லாத்துக்கு வந்த காரணத்தினால தாயை கவனிக்க முடியாமல் போக முடியாது. கண்டிப்பாக தாயை கவனிக்கணும். அவருடைய மருத்துவம் உதவி தேவையான அனைத்தையும் செய்யணும். அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவாங்க. எதில் வரும்னு கேட்டால் அவங்க செய்கிற சில காரியங்கள் இஸ்லாம் தடுத்ததாக இருந்தால், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் தடுத்திருக்குதா, அதை போய் செய்கிறாங்கன்னா தாய் செஞ்சாலும் நாங்கள் கலந்துக்கிற மாட்டோம், தகப்பன் செஞ்சாலும் கலந்துக்கிற மாட்டோம், அதுக்கு அப்புறம் போய் கலந்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் செய்ய அவங்கள வெறுக்க மாட்டோம், அவங்கள பகைக்க மாட்டோம். அந்த செயலை வெறுத்துட்டு என்ன செய்வோம், அதுக்கு பிறகு உறவை பேணுவோம். அந்த ஒரு கொள்கையின் காரணமாகத்தான் இந்த சகோதரர் கேட்ட மாதிரி அந்த முஸ்லீம் சகோதரர் நடந்து கொள்கிறார், வேறு ஒன்றும் கிடையாது. பாங்கு சொல்லும் பொழுது நாய் வந்து ஊளையிடுதான். பள்ளிவாசலில் பாங்கு சொல்லும்போது நாய் என்ன செய்யும், ஊண்டு சத்தம் போடும். அப்போ இதுக்கு இது எதனால் சத்தம் போடும், இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னு முதல்ல கேட்டிருந்தார். நாயை பொறுத்த வரைக்கும் இந்த பாங்கு சொல்கிறாங்களா பள்ளியில், அந்த பாங்கு சொல்லும்போது ஊளையிட்டுச்சுன்னு சொன்னால் பிற மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த பாங்குங்கிறது கெட்டது பற்றியலா, நாயே ஊளையிடுது அப்படிங்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி கருத்தில் அது வரும். ஆனால் அது பாங்குக்காக ஊளையிடுறதில்லை. பாங்குக்கு ஊளையிட்டுச்சுன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 5 தடவை ஊளையிட்டு பார்த்துருக்கீங்களா? பாங்கு சொல்லும் போதெல்லாம் ஊளையிடுது இல்லை, சில நேரத்தில் ஊளையிடுது. ஒரு நாளைக்கு 5 தடவை பாங்கு சொல்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு 150 தடவை பாங்கு சொல்கிறாங்க, ஒரு மாதத்தில் ஒருக்கா ஊளையிடும், ஒரு மாதத்தில் 2 தடவை ஊழை. ஒவ்வொரு பாங்கு சொல்லும் போது நாய் ஊளையிடாது. சரி, பாங்குக்கு பதிலாக வேறு எண்ணத்தையாவது மைக்கில் போட்டாலும் ஊளையிடும். அது ஊளையிடுவதற்கு காரணம் என்னென்னு கேட்டால் அந்த சவுண்டு மைக்கு வழியாக உரத்த சவுண்டு வரும்போது அது என்ன செய்யுது, அதுக்கு பிடிக்கல. நாய் என்ன செய்யணும்னா சத்தமாக ஸ்பீக்கர் வச்சுக்கிட்டு முன்னாடி நின்று ஒரு மெகாஃபோன் வச்சுக்கிட்டு பேசினீங்கன்னா கூட அது ஊளையிடும். அது அறிமுகம் இல்லாத ஒரு சத்தத்தை கேட்கும் பொழுது அது ரியாக்ஷன் பண்ணுறதுக்காக ஊளையிடுதே தவிர அது பாங்குக்காகவும் ஊளையிடாது, நீங்கள் கோயிலில் பூஜை செய்கிறதுக்காக ஊளையிடாது. அது நாய் என்பதற்காக இடக்கூடிய ஊளை தான். அதுக்கு மத ரீதியான காரணங்கள் ஒன்றும் கிடையாது. சரி.